Raghu sir, good evening sir. I'm from Bangalore sir. I'm Anitha here. நான் எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்ட்டு நான் February 3 உங்கள்கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கினேன் சார். உங்களுடைய கவுன்சிலிங் நீங்கள் கொடுத்துட்ட பிறகு நான் என்னோடய லைஃப்பில் நான் அழுறதுன்னா அழுவேன் சார். ஆனால் கொஞ்சம் நான் தைரியமாக இருந்து எங்கள் ஹஸ்பண்ட் என்கிட்ட தான் இருக்கார், அந்த மாதிரி நல்லா நான் இது பண்ண ஆரம்பித்தேன். நான் உங்கள் வீடியோவில் ஒரு வருஷம் பார்த்தேன். நீங்கள் என்ன சொன்னீங்க, உங்கள் அன்புக்குரியவங்கள்ட்ட ரோஸ் வச்சுட்டு I love you சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க சார். அதே மாதிரி லாஸ்ட் மந்த் 4 மந்த் ஆச்சுங்க சார் எங்கள் ஹஸ்பண்டுக்கு. அன்றைக்கி வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து 3 ரோஸ் வச்சு I love you Prem அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு நான் உட்காந்துட்டு அவர் கப் ஆஃப் ஒரு ஹாஃப் கப் ஆஃப் காஃபி வச்சுட்டு நான் ஹாஃப் கப் ஆஃப் காஃபி வந்து குடிச்சிட்டு, Prem I love you so much Prem, please I know you're here only, ஏதாவது எனக்கு ஒரு அறிகுறி கொடு அப்படின்னு சொன்னது சார். நீங்கள் பிலீவ் பண்ணுவீங்களா என்ன சார்? ஒரே அவர் ஒரு பர்ஃப்யூம் போடுவாருங்க, ஃபாக் பர்ஃப்யூமு பிளாக் கலர், அது ஃபுல்லாக அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்லு சார். எனக்கு கொஞ்ச நேரத்தில் எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சுங்க சார். எனக்கு அது ஒரு நிமிஷம் தான் சார் அந்த அப்படியே அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் ஏதாச்சும். திரும்ப நான் அழுதுட்டு, பிரேம் நீ என்கிட்ட தான் இருக்கேம்மா, என் கூட தான் இருக்கேம்மா, நீ ப்ளீஸ் இன்னும் ஒரு வயசு நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்ட்டு எனக்கு ப்ளீஸ் எனக்கு ஏதாவது இன்னும் ஒரு சின்ன அறிகுறி கூட இருந்தால் சார். நீங்கள் என்ன நினச்சிக்கோ, நான் ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருக்கேன், நெக்ஸ்ட் டு மீ அவர் என் பக்கத்தில் அவர் நின்றுட்டு இருக்கிறது எனக்கு புரியுதுங்க சார். அவர் நின்றுட்டு இருக்கிறது எனக்கு அப்படியே ஃபுல் லெஃப்ட் சைடில் கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சுங்க சார். அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்லு இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க sir. I'm very happy sir, really I'm very happy sir. உங்களோட கவுன்சிலிங்னால தான் நான் இப்போ அவர் இறந்து 4th month running ஆயின்னு இருக்குங்க சார். நான் நிறைய சேஞ்சஸை பார்க்குறேங்க சார் எனக்குள்ள நீங்கள் கொடுத்த கவுன்சிலிங்கில். Is with me only sir. I'm proud to say this, is with me only sir. இந்த வீடியோ வந்து நீங்கள் சேனலில் கூட நீங்கள் போடுங்க சார், என்னோடய voice message. Thank you Raghu sir, thank you very much sir. Thank you sir, thank you.
வணக்கம். நான் சொல்லக்கூடிய அந்த ஞானத்துக்கு வந்து நீங்கள் டெஸ்டமெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த மொமெண்ட்டில் you experienced plus, அந்த மொமெண்ட்டில் ஒரு ஆனந்தத்தை உணர்ந்தீங்க இல்லையா? அதே சமயத்தில் இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிற டூல் கிட் ஆக்டிவேட் ஆகணும்னா நான் என்ன மனச்சூழல் இருக்க சொல்கிறேன், என்ன விஷயங்களை செய்ய சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் க்ரோ ஆவீங்க. அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறதும் வந்து எந்தெந்த காரணத்திற்காக, எந்தெந்த ரீசன்ஸ்க்காக, எந்தெந்த வழிகளில் எப்பப்பெல்லாம் வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. So you have to also grow and your guidance should also need to be more. உங்களுக்கு வழிகாட்டுதலும் இன்னும் நிறைய வரட்டும். நீங்களும் வந்து நிறையா லைஃப்பில் வந்து இன்னும் positivity, more growth, more expansion நோக்கி போங்கன்னு சொல்லி நான் வந்து from the bottom of my heart நான் உங்களை வந்து வாழ்த்துறேன். You're always loved. எப்போவுமே என்னுடைய டீச்சிங்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். So my best wishes to you. Okay, yeah, keep going.